கிராமத்தில் எழில்னு ஒரு சின்ன பையன் இருந்தானாம். அவன் நல்ல புத்திசாலி தான். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அவனோட மனசை ஒரே இடத்துல வச்சுக்க முடியாது. எழில் படிக்க ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே நண்பர்கள், மொபைல், விளையாட்டுன்னு அவனோட மனசு அலைபாஞ்சிட்டே இருக்குமா. எழிலோட அப்பா அடிக்கடி சொல்லுவாராம், உன் மனசு ஒரு காட்டு குதிரை மாதிரி, அதை நீ கட்டுப்படுத்தலைன்னா அது உன்னை தப்பான பாதைக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் அந்த மனசை நீ கட்டுப்படுத்த தெரிஞ்சிட்டீன்னா நீ சரியான பாதைக்கு போவன்னு சொல்லுவாராம். ஆனால் அதை எழில் என்றைக்குமே பெருசாக எடுத்துக்கிட்டதில்லை. அந்த ஊருக்கு ஒரு குருஜி வந்தாராம். அவர் இதே போல் நிறைய இளைஞர்களை வழி நடத்துகிறவர். இதை தெரிஞ்சுக்கிட்ட எழிலோட அப்பா தன்னோட பையனையும் கூட்டிகிட்டு போய் எழிலுக்குள்ள பிரச்சனையை சொல்கிறாரு. அப்போ அந்த குருஜி சிரிச்சுக்கிட்டே ஒரு டம்ளர் நிறைய தண்ணியை கொடுத்து, இதில் ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாமல் இந்த தோட்டத்தை சுற்றி வான்னு சொன்னாராம். எழில் நினச்சான், இது ரொம்ப ஈஸியான வேலை தானே அப்படின்னு நினச்சி அந்த கண்ணாடி டம்ளரை எடுத்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் நடக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் பறவைகள் சத்தம், அவனோட நண்பர்கள் விளையாடுற சத்தம்னு திரும்பி திரும்பி பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் தண்ணி சிந்திக்கிட்டே இருக்கு. கடைசியாக அவன் திரும்பி வந்தப்போ அந்த கண்ணாடி டம்ளரில் பாதி தண்ணி தான் இருந்துச்சு. அப்போ குருஜி கேட்குறாரு, ஏன் இவ்வளவு தண்ணி சிந்தி இருக்குன்னு. அதுக்கு எழில் சொல்கிறான், எனக்கு கவனம் சிதறிடுச்சு, என்னால் கவனிக்க முடியலன்னு சொல்கிறான். அதுக்கு குருஜி சொல்கிறாரு, அந்த கண்ணாடி தான் உன் இலக்கு, அந்த நீர் தான் உன்னோட கவனம்னு. சுற்றி இருக்க விஷயங்களை பார்த்துட்டு உன் மனசை நீ கட்டுப்படுத்தாமல் விட்டினா உன் இலக்கு உன் கையிலிருந்து தப்பி போயிரும்னு சொன்னாராம். அந்த ஒரு நிமிஷம் எழிலோட வாழ்க்கையை மாத்துச்சு. அன்னையிலேருந்து எழில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களோட தன்னோட வாழ்க்கையில் கொண்டு வர்றான். தினமும் காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கிறான், மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணுறான். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லையும் மாற்றத்தை கொண்டு வர்றான். முதல்ல கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் போக போக அது அவனுக்கு பழகிருச்சு. நாட்கள் கழியுது, வாரங்கள் கழியுது, அது கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட மதிப்பெண்கள் உயர ஆரம்பிக்குது. ஒரு வருஷம் கழிச்சு ஒரு தேசிய அளவிலான போட்டியில் கலந்துக்கிறான். கஷ்டமான கேள்விகள் தான், எல்லாரும் குழம்புறாங்க. ஆனால் எழிலுக்கு மட்டும் ஒரு அமைதியாக இருந்தான். குருஜி கொடுத்த அந்த பாடம் அவனுக்கு உதவியாக இருந்துச்சு. எழில் தான் அந்த போட்டியில் வெற்றி பெறான். எல்லாரும் கைத்தட்டி அவனை வரவேற்கிறாங்க. ஒழுக்கமான மனசு திறமைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் மேலானது. உங்கள் ஒவ்வொருத்தரோட வெற்றியின் அடுத்த அத்தியாயம் இன்னைக்கு நீங்கள் மனசை கட்டுப்படுத்துறதுல தான் இருக்குது. இன்னும் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க StoryHub தமிழை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் வணக்கம்.